தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 29ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் 10 லட்சம் இளைஞர்களுக்கு அரசுப்பணி வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம். சிவகங்கை மாவட்டத்தில் 775 ஏக்கரில் அமையவுள்ள சிப்காட் தொழிற்பூங்காவுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி தமிழக அரசு விண்ணப்பம். தேசிய உழவர்கள் நாளையொட்டி மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. உழவர்களின் உரிமைகளை வென்றெடுப்போம் என உறுதி. கர்நாடக மாநிலம் உடுப்பியில் காற்று நிரப்பிக் கொண்டிருந்த போது பேருந்து வட்டகை வெடித்து சிதறி தூக்கி வீசப்பட்டதில் ஊழியர் காயம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் நாகை, சென்னை உள்ளிட்ட துறைமுகங்களில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். சேலம் சூரமங்கலத்தில் பள்ளியை தொடர்ந்து நடத்தக் கோரி நிர்வாகத்தினர் காலில் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் விழுந்ததால் பரபரப்பு. பாம்பன் தங்கச்சி மடத்தை ராமேஸ்வரம் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரட்டை பதக்கம் வென்று அசத்திய மனு பார்க்கரின் பெயர் கேல் ரத்னா விருதுக்கு பரிந்துரைக்கப்படவில்லை என தகவல். தைவானில் நடைபெற்ற 70 வயதுக்கு மேற்பட்டோருக்கான பளுதூக்கும் போட்டி 40 கிலோ எடையை தூக்கி 90 வயது மூதாட்டி அசத்தல்.